என்ன இந்த கட்சியில ரெட்டையில சின்னம் இருக்கு, அவங்க கிட்ட அந்த சின்னம் இல்லை, அவ்வளவுதானே வித்தியாசம். எது எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில அவரை வந்து ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும், இப்படியான ஒரு எண்ணம் வரும். சரி, எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம பெரிய தலைவராயிட்டோம், நம்ம தூக்கி எறிஞ்சா அவ்வளவுதான், அதோட அவங்க அரசியல்ல காணாம போயிடுவாங்க. அது வந்து தவறுன்னு இப்ப ஆயிப்போச்சு. அரசியல்ல நீங்க தூக்கி எறிஞ்சீங்கன்னா அவங்கள வந்து ஆதரவு கொடுப்பதற்கு தவெக இருக்குன்னு ஆயிருது. அப்ப அதிமுக தான் தூக்கி எறிகிற படம்லாம் நிறைய இருக்கு. ஸோ பெரும்பாலும் வந்து அதிமுகல இருந்து போறவங்க தவெகவுக்கு போவாங்க. இப்ப அதிமுகவிலே இருக்கிற சிட்டிங் எம்எல்ஏக்கள் திமுகவுக்கு போக தயாரா இருக்காங்களே. எத்தனை பேர் பேர் அடிபடுது? தங்கமணி பேர் அடிபடுது, முன்பே அடிபட்டது. இப்ப சமீப காலமா உடுமலை ராதாகிருஷ்ணன் பேர் அடிபடுது. எல்லாமே ஊடக செய்திகள் தான். ஆனா திமுகவும் அந்த கார்டை ஓப்பனா வச்சிருக்கோம். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அதிமுக இருந்து யாராவது வந்தா அதிமுக பலவீனப்படுது, அது அவங்க நல்லதுன்னு நினைக்கிறாங்க. தவெக பலம் பெறுது, ஆனாலும் திமுக கூட்டணி அளவுக்கு அவங்களால ஓட்டு வாங்க முடியாது. அவங்க வந்து அதிக ஓட்டு வாங்குவாங்க. அது எல்லாமே அதிமுக ஓட்டு தானே, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு போக வேண்டிய ஓட்டு தானே. அந்த ஓட்டு குறைஞ்சா நமக்கு நன்மை தானே. இது திமுக கணக்கு. இப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த கணக்கை புரிஞ்சுக்கிடணும். அவர் வந்து அது புரிந்து கொள்ள மறுக்கிறார், அல்லது இப்படி இதுல நம்ம உறுதிப்பாடு காட்டணும்னு நினைக்கிறாரு. அப்படிதான் நான் பார்க்கிறேன். ஏன்னா பிஜேபி கூட வந்து அதுல வலியுறுத்தத்தான் செய்யுது. ஆனா இபிஎஸ் அதுக்கு தயாராக இல்லை என்றாகும் போது தவெக பலம் பெறுவதை தவிர்க்க முடியாது.